மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல அந்நியரின் மும்முரத்தை தணிய பண்ணுவீர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல் பலவந்தரின் ஆரவாரம் தணியும்.
Praise the Lord. இந்த நாளில் தேவன் நினைப்பூட்டின இந்த வார்த்தையை உங்கள் முன்னாலே வைக்கின்றேன். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வசனத்தில் எழுதப்பட்ட பிரகாரம் கொடூரமானவர்களின் சீறல் அது மதிலை மோதி அடிக்கின்ற ஒரு பெருவெள்ளத்தை போல பல வேளைகளில் வந்து மோதுகின்றது. அவ்வேளைகளிலெல்லாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஏழைகளுக்கு பலனாக, நெருக்கப்படுகிற எளியவர்களுக்கு திடனாக, அந்த பெருவெள்ளங்களுக்கு தப்பும் அடைக்கலமாக, வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாக நமக்கு ஆதரவு தருகின்றார். வறட்சியான ஒரு இடத்தினுடைய அந்த காங்கை மேகம் வரும் பொழுது எப்படி தணிகின்றதோ அதுபோல அந்நியருடைய அந்த மும்முரங்களை அவர் தணிய பண்ணுகிறவர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல பலவந்தரின் ஆரவாரம் தணியும். ஹல்லேலூயா. இன்று உங்களுக்கு சொல்ல வருகிறது, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராய் வருகின்ற கொடூரமானவர்களின் சீறல், அவைகளை தேவன் அகற்றி உங்களுக்கு அடைக்கலமும் பலனுமாக இருப்பார். உங்களுக்கு எதிராய் எழும்புகிற அந்நியரின் மும்முரங்களை அவர் தணிய பண்ணுவார். உங்களுக்கு எதிராய் எழும்புகிற பலவந்தரின் ஆரவாரங்களை தேவன் தணிய பண்ணுவார். ஹல்லேலூயா.
சுருக்கமாக இந்த வசனத்தின் அடிப்படையில் சில காரியங்களை சொல்லும்படியாய் விரும்புகின்றேன். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல வேளைகள் கொடூரமானவர்களுடைய சீறல், பலவந்தர்களுடைய ஆரவாரங்கள் இவைகளெல்லாம் கொந்தளித்து எழும்பி வருகின்றது. ஆனால் அந்த வேளையிலே தேவன் நமக்கு திடனும் பலனும் அடைக்கலமாக விளங்கி நம்மை அந்த தீமைகளுக்கு விலக்கி காக்கின்றார். நமக்கு எதிராக எழும்புகிற சீரல்களை தணியும்படி செய்கின்றார். ஹல்லேலூயா. அன்னாள் என்கிற பெண்மணியினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அவளுடைய சக்களத்தி ஆகிய பெனின்னாள் அவளை மிகவும் விசனப்படுத்துவாள் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. 7ஆம் வசனம் சொல்லுகிறது, பெனின்னாள் அன்னாளை மன மடிவாக்குவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்டதான அன்னாளுடைய வாழ்க்கையில் எழும்பியிருக்கிற கொடூரமானவர்களின் சீரல், பலவந்தரின் ஆரவாரம், நிந்தை, பரிகாசம், அவமானம் என்கிற ரூபத்திலே அவளுக்கு விரோதமாக பெருவெள்ளத்தை போல மோதி அடித்துக் கொண்டிருக்கிறது. அன்னாள் இதை தாங்க முடியாதவளாக மிகுந்த மனவேதனையோடு காணப்படுகிறாள். புத்திரபாக்கியம் இல்லாத வேதனை, அதன் காரணமாக எழுந்து வந்து மதிலை மோதி அடிக்கிறது வெள்ளத்தை போல பெனின்னாளுடைய பயங்கரமான நிந்தனைகள், அவமானங்கள், பரிகாசங்கள். அப்பொழுதுதான் அவளுடைய புருஷன் ஒரு பக்கம் அவளுக்கு ஆறுதலும் நன்மையும் செய்து கொண்டிருக்கிறான். அவன் ஆறுதலான வார்த்தை பேசுகிறான். அன்னாளே, 10 குமாரர் உனக்கு இருக்கிறதை பார்க்கிலும் நான் ஒருவன் இருப்பது உனக்கு மேன்மை அல்லவா, வருத்தப்படாதே. பெனின்னாளுக்கு வாங்கி கொண்டு வருவதை பார்க்கிலும் 2 பங்கு வாங்கி கொண்டு கொடுத்து ஆறுதல் படுத்த முயற்சிக்கிறான். ஆனாலும் அவளுடைய வாழ்க்கையிலே இந்த ஆரவாரங்கள் தணியவில்லை, இந்த வெள்ளத்தின் மோதல் தணியவில்லை. ஒரு நாள் தேவாலயத்திலே கடந்து சென்று 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே படிக்கிறது போல, 15 பார்க்கிறது போல, தேவனிடத்தில் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள். ஹல்லேலூயா. தன்னுடைய இந்த கொந்தளிப்பான சூழ்நிலையிலே தேவனிடத்தில் அடைக்கலத்தை தேடினாள். புருஷன் அடைக்கலம் கொடுத்தாலும் கூட அந்த ஆரவாரங்கள் தணியவில்லையே.
அந்த பெருவெள்ளத்தின் மோதல் நிறுத்தப்படவில்லையே. ஆனால் தேவ சமூகத்தில் போய் தேவனிடத்தில் தன் இருதயத்தை ஊற்றின பொழுது அன்றைய தினத்திலே அவளுக்கு ஆறுதல் கிடைத்தது. அவளுக்கு எதிராக எழும்பின எல்லா ஆரவாரங்களும் தணியும்படி தேவன் ஒரு பெரிய புத்திர பாக்கியம் என்கிற ஆசீர்வாதத்தை பெனின்னாளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் சிறப்பாய் தேசத்துக்கே நன்மையாய் வழங்கின ஒரு சாமுவேலை அவளுக்கு கொடுத்து அவளை பலப்படுத்தினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இதுபோல பலருடைய பரிகாசங்களுக்கும் நிந்தைகளுக்கும் ஆளாக நீங்கள் இருந்து வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அன்பானவர்களே, கர்த்தர் ஏழைக்கு திடனாக, ஏழைக்கு பலனாக, எளியவருக்கு திடனாக, பெருவெள்ளத்துக்கு தக்கும் புகலிடமாக உங்களுக்கு இருக்கின்றார். ஆமென், ஹல்லேலூயா. இதே போல தாவீதின் வாழ்க்கையிலே பார்க்கிறோம். 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சீமேயி என்ற ஒரு மனிதனாலே தாவீது ராஜா தூஷிக்கப்பட்டான், நிந்திக்கப்பட்டான். தாவீதோடு கூட நடந்தவர்கள் அதை சகித்துக் கொள்ள முடியாதபடி வெகுண்டு எழுந்தார்கள். சீமேயி ஒரு வழி பண்ணுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் தாவீதோ 2 சாமுவேல் 16:10 சொன்னார், கர்த்தர் அதை அனுமதித்திருக்கிறார், அவன் தூஷித்து விட்டு போகட்டும், நீங்கள் சும்மா இருங்கள். அவன் மேல் வந்த அந்த பயங்கரமான நிந்தை, அவமானம், பரிகாசம் என்கிற அந்த பலவந்தரின் ஆரவாரம், அந்த பெருவெள்ளத்தின் மோதல்கள், அதிலே அவன் கர்த்தரை திடனாக கொண்டான். கர்த்தர் அனுமதிக்காமல் ஒருவனும் தன் வாயை எனக்கு மேலாக திறக்க முடியாது. ஏதோ கர்த்தர் அவனை அனுமதித்திருக்கிறார், ஆகவே அவன் தன் வாயை எனக்கு விரோதமாய் திறக்கிறான், சொல்லிக் கொண்டு போகட்டும். அமைந்திருந்தான். கர்த்தர் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அப்பொழுது இந்த நிந்தித்த இந்த சீமேயி அவன் பாதத்திலே வந்து விழுந்தான். ஹல்லேலூயா. இந்த ரெண்டு சம்பவங்களிலே படிக்கிறோம். அன்னாள், தாவீது இவர்கள் இருவரும் they were victims of teasing, பரிகாசத்தினுடைய அதை அனுபவிக்கின்ற ஒரு பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அந்த பயங்கரமான பாதிப்பின் நடுவிலே கர்த்தர் ஏசாயா தீர்க்க தரிசனம் 25:4-5 சொல்லப்பட்டது போல அவர்களுக்கு அடைக்கலமும் பலனும் திடனுமாக மாறினார். ஹல்லேலூயா. மறுபக்கம் சொன்னார், அவர்கள் தேவனை தங்கள் அடைக்கலமும் பலனும் ஆதரவும் பலனுமாக கொண்டார்கள். ஆகையினாலே தேவன் அந்த சத்துருக்களுடைய பலவந்தருடைய மும்முரங்களை அடக்கி போட்டார். ஹல்லேலூயா. இந்த பகல் வேளையில் சிலருடைய பரிகாசத்தினாலே, சிலருடைய நிந்தையின் வார்த்தைகளினாலே மிகுந்த மனவேதனையோடு கூட இந்த கூட்டத்தில் வந்து உட்கார்ந்திருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தை உங்களுக்காக தருகிறார். அந்த கொடியவரின் சீறலை கர்த்தர் அடக்குவார். பலவந்தரின் ஆரவாரத்தை தேவன் அடக்குவார். நீங்கள் கர்த்தரை உங்கள் பலனாக, திடனாக, அடைக்கலமாக கொள்ளுங்கள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் நிச்சயமாக அதை செய்வார். பலவேளை தேவனுடைய காரியத்து நிமித்தம், சத்தியத்தை ஏற்றுக்கொண்டது நிமித்தம், கிறிஸ்துவுக்காய் வாழுகிறது நிமித்தம் இப்படிப்பட்ட நிந்தைகளை அனுபவிக்கலாம். அல்லது உங்கள் சரீரத்தில் இருக்கிற சில குறைபாடுகள் நிமித்தமாக, உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு இருக்கிற பண பிரச்சனைகள் நிமித்தமாய், நீங்கள் சற்று எல்லாரோடு எல்லாருனாலே ஏளனமாய் பேசப்படுகிற ஒரு நிலையிலே தள்ளப்பட்டிருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவத்து நிமித்தமாய், பிள்ளையுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்து நிமித்தமாய், சும்மா போறவனும் வாரவனும் தேவையில்லாமல் வாய் திறந்து பேசக்கூடிய அளவுக்கு அந்த சத்துருக்களின் சீறல்கள் உங்கள் குடும்பத்தை மோதி அடித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் அதனால் கலங்கி போகாதிருங்கள். உங்களுக்கு திடனும் பலனுமாக கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்னாளை போல, தாவீதை போல இந்த வேளையில் கர்த்தரை உறுதியாக நீங்கள் பற்றிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். Victims of teasing. அடுத்ததாக யோசேப்பின் சரித்திரத்தில் ஒரு காரியத்தை படிக்கின்றோம். வாசியுங்கள். ஆதியாகம புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வரையிலான வசனங்கள்.
தங்கள் தகப்பன் மரணம் அடைந்ததை யோசேப்பின் சகோதரர் கண்டு, ஒருவேளை யோசேப்பு நம்மை பகைத்து நாம் அவனுக்கு செய்த எல்லா பொல்லாங்குக்காகவும் நமக்கு சரிக்கு சரி கட்டுவான் என்று சொல்லி யோசேப்பினிடத்தில் ஆள் அனுப்பி, உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீர் தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்று உம்முடைய தகப்பனார் மரணமடையும் முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார். ஆகையால் உம்முடைய தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரராகி நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்கு சொல்ல சொன்னார்கள். அவர்கள் அதை யோசேப்புக்கு சொன்னபோது அவன் அழுதான்.
இங்கே நடக்கிற சம்பவத்தை பாருங்கள். யோசேப்பு சகோதரர்களால் அவ்வளவு துன்பப்படுத்தப்பட்டு எகிப்திலே வந்து சேர்ந்தவன். பிற்பாடு தேவன் எகிப்திலே அவனை உயர்த்தி ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே வைத்திருக்கிறார். இப்பொழுது சகோதரர்கள் பஞ்சத்தால் வாடி அவனுடைய பாதத்திலே வந்தடைகின்றார்கள். பிற்பாடு அவர்களுக்கு அப்பொழுதும் அவன் நன்மை செய்தான். தகப்பனையும் சகோதரமார் குடும்பங்கள் அனைத்தையும் வாருங்கள் என்று அழைத்து அவர்களையும் கோசேன் என்கிற நாட்டிலே இடம் கொடுத்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். இப்படியெல்லாம் தீமைக்கு தீமையை சரிக்கட்டாதபடிக்கு தீமைக்கு நன்மை செய்து நல்ல ஒரு சகோதரனாக அவர்களுக்கு ஆதரவும் பலனுமாக விளங்கி கொண்டிருந்த இவனை கடைசி மட்டும் அந்த சகோதரர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை, நம்பவே இல்லை. அப்பா மரித்த பிறகு சகோதரர்கள் நேரடியாய் வந்து அவனிடத்தில் பேசாமல் சிலரை அவனிடத்தில் அனுப்பி வைத்து பேசுகிறார்கள்.
சகோதரனே யோசேப்பே, தகப்பனார் இறக்கிறதுக்கு மரிக்கிறதுக்கு முன்னாலே இனிமேல் நான் மரித்த பிறகு நீ அவர்களுக்கு சகோதரருக்கு தீமை செய்து விடக்கூடாது என்று சொல்ல சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டவுடனே அவன் அழுதான். என்ன சகோதரர்கள் இவர்கள், இவ்வளவு வருஷம் நான் அவர்களுக்கு செய்ததை பார்த்து அவர்களுக்கு என் மேல் நம்பிக்கை வரவில்லையா? என்னை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையா? ஏதோ அப்பாவுக்கு பயந்து நான் இவர்களுக்கு தீமை செய்யாதது போலவும் இனி அப்பா காலத்துக்கு பிறகு இவர்களை பழிவாங்குவேன் என்றும் இவர்கள் என்னை குறித்து தவறாக நினைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிந்து கொள்ளுதலினால் பாதிக்கப்பட்டவன் யோசேப்பு, விக்டிம் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். சிலருடைய வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு அவ்வளவு நன்மை செய்கிறீர்கள், உங்கள் குடும்பத்தின் நன்மை கருதி உழைக்கிறீர்கள், உங்கள் வாலிபம் முதலே உங்கள் பெற்றோருக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு உழைக்கிறீர்கள், அவர்களுக்காய் ஜெபிக்கிறீர்கள், நன்மை செய்கிறீர்கள். ஆனால் இத்தனை ஆண்டுகள் ஆகியும் சிலர் உங்களை புரிந்து கொள்ளுகிறதில்லை, நம்புகிறதில்லை, உங்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு அவர்களுக்கு நன்மை செய்ய போனால் அவரிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் அவருடைய செயல்பாடுகளும் இந்த யோசேப்பின் சகோதரருடைய வார்த்தைகளையும் செய்கைகளையும் போல இருந்து உங்களை அடிக்கடி உங்கள் இருதயத்தை குத்தி கிழித்து காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. என்னை இவர்கள் இன்னும் நம்ப மாட்டார்களா, என்னை இவர்கள் இன்னும் புரிந்து கொள்ள மாட்டார்களா என்கிற வேதனையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள். யோசேப்பு அழுதான், புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி யோசேப்பு அன்றைக்கு அழுதான். ஆனாலும் பாருங்கள், அந்த யோசேப்பு அவர்களை கோபப்படவில்லை, பழிவாங்க போகவில்லை. என்னை தவறாய் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், நான் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் அவன் மாற்றி நினைக்க தொடங்கினான். சரி, இவர்கள் என்னை தவறாக புரிந்து கொள்ளுவதற்கு அவர்களுக்குள் இருக்கிற பாதிப்பு என்ன என்று நினைக்க தொடங்கினான். நன்றாய் கவனிங்கள் அந்த வார்த்தை. நான் அழுகிறேன், என்னை இவர்கள் நம்பவில்லையே, தவறாய் புரிந்து கொண்டார்களே என்று. ஆனால் இதுக்கு மறுபக்கம் அவன் சற்று அந்த நிலையில் உயர்ந்து நின்று யோசிக்கிறான், ஏன் இவர்கள் என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார், நான் இவ்வளவு நன்மை செய்து ஏன் புரிந்து கொள்ளவில்லை? அப்ப அவர்களுக்குள் என்ன பாதிப்பு இருக்கிறது அதை கண்டுபிடிக்கிறான். ஆம், சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் எனக்கு தீமை செய்த தீமை அவர்களுக்குள் உறுத்தி கொண்டிருக்கிறது, குறுக்குறுத்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் ஒருவித பயம் என்னை பற்றி. அந்த பயத்தினால் தான் இப்படியெல்லாம் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற யோசேப்பு அவர்களுடைய பாதிப்புக்கு மருந்து போடுகிறார். அல்லேலூயா.
சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள், நான் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டேன், உங்களை உங்கள் பிள்ளைகளை உங்கள் குடும்பங்களையும் நான் காப்பேன் என்று அவர்களுக்கு உறுதிமொழி கொடுத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார். தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டதனாலே பாதிக்கப்பட்டவன் கிறிஸ்துவில் தன்னை பலப்படுத்தின பொழுது அந்த தவறாய் புரிந்து கொண்ட நபர்களை இவங்களுக்கெல்லாம் நன்மை செய்து என்னத்துக்கு, எப்படி வாழ்ந்துட்டு போங்கடா என்று விடாமல் அவர்களுக்கு மறுபடியும் ஆறுதல் சொல்லி தான் நன்மை செய்கிற காரியத்தில் தொடர்ந்து அவன் நன்மை செய்தான். ஹல்லேலூயா. இன்று ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எத்தனையோ பேருக்கு நன்மை செய்தோம், கடைசியில நான் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், இவருடைய ஒரு நன்றி இவர்களுடைய வாயிலிருந்து வரல, வராட்டாலும் போட்டோம், நன்றி வராவிட்டாலும் போட்டோம், எவ்வளவு தேவையில்லாத வார்த்தைகளை பேசி என்னை காயப்படுத்துகிறார்கள், எப்படியெல்லாம் செயல்பட்டு என்னை வேதனைப்படுத்துகிறார்கள் என்று வேதனையோடு யோசேப்பை போல அழுது கொண்டிருக்கிற சகோதரியே, சகோதரனே, உன் வாழ்க்கையிலே இந்த யோசேப்பின் பாடம் ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். நீ கர்த்தருக்குள் திடன் கொண்டு உனக்கு திடனாகவும் பலனாகவும் உனக்கு அடைக்கலமாகவும் இருக்கிற அந்த தேவனுக்குள் திடப்பட்டு அவர்கள் தவறாய் புரிந்து கொண்டு போகட்டும், ஆனாலும் நன்மை செய்வதை நிறுத்திவிட வேண்டாம். ஹல்லேலூயா. அவர்களுக்கும் ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு பாத்திரமாய் கிறிஸ்துவுக்குள் நீங்கள் உயர்ந்து நில்லுங்கள். ஆமென். ஏற்கனவே சொன்ன அன்னாளை பற்றி இந்த விஷயத்திலும் ஒரு வார்த்தை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்திலே 13, 14 ஆகிய வசனங்களில் படிக்கும் பொழுது அந்த தேவாலயத்திலே வந்து இந்த அன்னாள் மனக்கிலேசத்தோடு தன் பாரத்தை ஊற்றி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது ஏலி என்கிறதான பிரதான ஆசாரியன், முதிர்ந்த வயதுள்ள மனிதன், மிகுந்த அனுபவம் வாய்ந்த மனிதன், அவர் சொன்னார், ஸ்திரீயே, நீ ஏன் குடித்து வெறித்து ஆலயத்துக்குள் வந்து பிதற்றிக் கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கிறாய்? என்ன கடினமான வார்த்தை, என்ன பயங்கரமான வார்த்தை. மனக்கிலேசத்தோடு சக்களத்தின் கொடுமை தாங்காமல், புத்திரபாக்கியம் இல்லை என்ற வேதனை தாங்காமல் தேவனுடைய ஆலயத்தில் வந்து தேவனிடத்தில், ஏலியினிடத்தில் அல்ல, தேவனிடத்திலே மனக்கிலேசத்தை ஊற்றி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அதை இந்த மனுஷன் பார்த்து அவளை தவறாக புரிந்து கொள்ளுகிறார். இவள் குடித்து விட்டு வந்து ஆலயத்துக்குள்ள வந்து ஜெபம் பண்ணுகிறது போல பாவனை செய்து புலம்பிக் கொண்டிருக்கிறாள் என்று அவன் தவறாக புரிந்து கொண்டான். சாதாரண மனிதன் தவறாய் புரிந்து கொண்டிருந்தால் அவள் ஏற்றுக்கொண்டிருக்க முடியும். ஒரு மூத்த ஊழியக்காரர், அனுபவம் வாய்ந்த மனிதன், இவ்வளவு வேதனையோடு உடைக்கப்பட்டு ஆலயத்தில் வந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என்னை பார்த்து இப்படியா சொல்ல வேண்டும்? இவனெல்லாம் ஒரு ஊழியக்காரனா? இவரையெல்லாம் யார் இந்த ஊழியத்திலே வைத்தார்கள் என்றெல்லாம் பேசியிருக்க வேண்டியவள். ஆனால் ஒன்றும் பேசவில்லை. அவள் அதிலும் தன்னை தாழ்த்தினாள். அல்லேலூயா. அவள் சொன்ன, ஐயா, நான் நீங்கள் சொல்லுகிறது போல உள்ள ஆள் இல்லை, நான் மனக்கிலேசம் உள்ள ஸ்திரீ, நான் குடிவெறியினால் நிரம்பி இருக்கவில்லை, துக்கத்தினால் நிறைந்திருக்கிறேன் ஐயா, மனக்கிலேசத்தினால் நிறைந்திருக்கிறேன் ஐயா. ஒரு குடிகாரனை குடி போதை ஏற்றுவது போல என் துக்கம் அவ்வளவா என்னை வரித்திருக்கிறவளைப் போல மாற்றி இருக்கிறது. அன்பாய் அமைதியாய் சொன்னாள். அப்பொழுது ஏலி புரிந்து கொண்டான். மகளே, சமாதானத்தோட போ என்று ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தான். பாருங்கள், புரிந்து கொள்ளாமை. இன்றைக்கு இவ்விதமான சில சூழ்நிலைகளிலே பிறரால் புரிந்து கொள்ள முடியாதபடி நீங்கள் வேதனைக்குள் இருந்து கொண்டிருக்கலாம். உங்கள் ஜெபங்களை சிலர் மாய்மாலம் என்று பேசுகிறார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் முன்னின்றால் அதுக்கு வேறு அர்த்தம் கற்பிக்கின்றார்கள். நீங்கள் ஒரு நல்ல காரியத்தில் நீங்கள் மனம் திரும்பி ஒரு நல்ல கிரியை செய்ய ஆரம்பித்தால் அதற்கும் வேறு விதமான காரியங்களை பேசுகிறார்கள். இப்படி உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை மனநோகடிக்கின்ற பல சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆனால் இன்று பகல் வேளையிலே உங்களுக்குத்தான் இப்படிப்பட்ட கொடியவரின் சீறல்களிலே, பலவந்தர்களின் சீற்றங்களில், ஆரவாரங்களில் சிக்கி தவிக்கின்ற உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நான் பலனாயிருக்கிறேன், உனக்கு நான் திடனாயிருக்கிறேன், உனக்கு நான் அடைக்கலமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. உடைய சீற்றங்களை அடக்குவா, உடைய ஆரவாரங்களை அடக்குவா. ஆமென். ஹல்லேலூயா. யாரால் தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்களோ பயப்படாதிருங்கள், நீங்கள் தேவனால் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென். தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். தேவன் உங்களை ஏற்ற வேளையில் உயர்த்துவார். நீ மற்றவனை பார்த்து சோர்ந்து தளர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அவனுடைய வார்த்தையும் அவனுடைய செய்கையும் பார்த்து நீ தளர்ந்து தேவனை விட்டு விலகி போக வேண்டிய அவசியம் என்ன? நீ அதற்காக உன் ஜெபத்தை குறைக்க வேண்டிய அவசியம் என்ன சகோதரா? நீ கிறிஸ்துவுக்குள்ளாய் முன்வைத்த காலை பின்வைக்க வேண்டிய அவசியம் என்ன? நீ நல்லவனா இருக்கும் பொழுதும் சொல்லுவா, இவனை பற்றி தெரியாதா, இவன் அங்க எதுக்கு போறான் தெரியுமா, இவன் அங்க எதுக்கு போனான் தெரியுமா என்று தான் பேசுவார்கள். தவறாய் புரிந்து கொள்ளப்படுனால் பாதிக்கப்பட்டவர்கள், விக்டிம்ஸ் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பெலனும் திடனுமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுபோல மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். தாவீதின் வாழ்க்கையிலே அடுக்கடுக்காய் சொல்ல முடியும். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்திலிருந்து 22ஆம் வசனம் வரைக்கும் நாம வாசித்து பார்க்க, அந்த அதிகாரம் வரைக்கும் வாசித்து பார்க்கும்போது சவுலின் பொறாமைக்கு ஆளாக்கப்பட்ட தாவீது, விக்டிம் ஆஃப் ஜெலசி, பிறருடைய பொறாமைக்கு ஆளாக்கப்பட்டு பாதிக்கப்படுகின்ற மனிதர்கள். அதில் ஒன்றுதான் தாவீது. உண்மையுள்ள தாவீது, திறமையுள்ள தாவீது. ஆனால் அந்த உண்மைக்கும் திறமைக்கும் அவனுக்கு மேலே இருந்து அவனை நடத்தும்படி தேவனால் வைக்கப்பட்டிருந்த சவுலினால் அவனுக்கு கிடைத்தது பொறாமை.
அந்த உண்மையுள்ள தாவீதுக்கும் திறமையுள்ள தாவீதுக்கு அவனை நடத்துகின்ற சவுல் கொடுத்திருக்க வேண்டியது உயர்வு, பாராட்டு. ஆனால் சவுல் கொடுத்ததோ பொறாமை, எரிச்சல். அதன் காரணமாய் தொடர் தொல்லைகள், தொடர் தொல்லைகள், கொலைபாதக எண்ணங்கள். சவுல் 2 முறை ஈட்டி எறிந்து கொல்ல முயற்சித்தான் தாவீது பொறாமையினாலே. மூத்த மகளை கல்யாணம் பண்ணி தருவேன் என்று சொல்லி ஏமாற்றினான் பொறாமையினாலே. இரண்டாவது மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தான், நல்ல சந்தோஷத்தோடு அல்ல, இவள் அவனுக்கு கன்னியாக இருப்பாள் என்று பொறாமையினாலே கல்யாணம் பண்ணி கொடுத்தான் சொந்த மகளை. பொல்லாத மனுஷன். சதித்திட்டம் திட்டி தாவீதை கொல்லுவதற்காக முயற்சித்தான், அதிலும் ஏமாற்றம் அடைந்தான். மூன்றாவது முறை ஈட்டி எறிய முயற்சித்தான், அதிலும் தோல்வி அடைந்தான். இப்படியெல்லாம் நடந்த பொழுது தாவீது கடைசியிலே ஊரை விட்டே ஓடினான். 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், சாமுவேலிடத்துல ஓடினான். ஐயா, சும்மா ஆடு மேய்ச்சிட்டு இருந்த என்ன நீங்க வந்து அபிஷேகிச்சீங்க ஐயா, இன்னைக்கு இந்த நிலைமையா இருக்கிறேன், என்ன செய்யட்டும்? 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் யோனத்தானிடத்திலே ஓடினான். நண்பனே, உன் தகப்பன் இப்படியெல்லாம் செய்கிறாரே, நான் என்ன செய்யட்டும்? எங்கும் அவனுக்கு அவன் நினைக்கிற பாதுகாவல் கிடைக்கவில்லை. கடைசியில் என்ன பண்ணுகிறான் பாருங்க, அவன் ஓடுகிறான். 21ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்தில் அகிமெலேக்கு என்று சொல்லுகிற ஆசாரியனிடத்துல ஓடுகிறான். அங்கும் அவன் அடைக்கலமாய் தங்கியிருக்க முடியவில்லை. 21:10 ஆகீஸ் என்கிற காத்தின் ராஜாவிடத்திலே, அந்நியபுத்திரனிடத்திலே, அந்நிய தேசத்திலே ஓடிச் செல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்தது. திரும்பவும் விட்டான் இல்லை, துரத்தி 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 2 முறை சவுலை தாவீதின் கையிலே இந்த துரத்தல் வேட்டையின் பொழுது தேவன் ஒப்பு கொடுத்தார். இவ்வளவு பொறாமை எரிச்சல் நிறைந்து துரத்துகிற, கொலைவெறியோடு துரத்துகிற சவுலை தாவீதின் கையில் ஒப்பு கொடுத்த பிறகு தாவீது சொல்லுகிறார், நான் இந்த சவுலையோடு யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவன் மேல் கை போட வேண்டிய அவசியம் இல்லை, என் தேவனை அடைக்கலமாய் கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. ஏழைக்கு பலன், எளியவர்களுக்கு திடன், பெருவெள்ளத்திற்கு ஒதுங்கும் அடைக்கலம் புகலிடம். ஹல்லேலூயா. அப்ப தாவீது தன் புயபலத்தையும் தன்னோடு இருக்கிறவருடைய பலத்தையும் தனக்கு கிடைத்த அருமையான 2 வாய்ப்புகளையும் அவன் எடுத்துக்கொள்ளாதபடி, தேவன் என் பலன், தேவன் என் திடன், தேவன் என் பாதுகாவல் என்று சொல்லி காத்திருந்தான். சவுலின் பொறாமை பெருவெள்ளம் போல மோதி மோதி அடித்தது, சீறி வந்தது, ஆரவாரித்து வந்தது. ஆனால் குறிப்பிட்ட நாள் வந்த பொழுது அந்த பலவந்தரின் ஆரவாரம் தணிந்தது. அல்லேலூயா.
சவுல் காணப்படாமல் போனான், இல்லாமல் போனான். அவனுடைய பொறாமையின் ஆரவாரம் தணிந்தது, எரிச்சல் முடிந்தது, கொடுமையான சீறல் முடிந்தது. சவுல் குடும்பம் வர வர பலவீனம் அடைந்தது என்றும் தாவீது குடும்பம் வர வர பலத்தது என்றும் வேத வசனம் சொன்னது. ஹல்லேலூயா. பொறாமைக்கு டார்கெட்டுகளாக நீங்கள் இருக்கின்றீர்களா? பொறாமையுடைய அந்த காரியத்தினால் பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸாக நீங்கள் இருக்கின்றீர்களா? பயப்படாதிருங்கள். கிறிஸ்துவின் இரத்த கோட்டைக்குள் மறைந்து கொள். அடுத்தவருடைய பொறாமை உன்னை அழிக்க முடியாது. ஹல்லேலூயா. மோதி பார்க்கலாம். நீ ஒரு புதிய வீட்டை கட்டிவிட்டாய், 4 பேருடைய பொறாமை அந்த வீட்டிலே மோதலாம். ஒரு புதிய வாகனத்தை வாங்கிவிட்டால் 4 பேருடைய எரிச்சல் அந்த வாகனத்திலே மோதலாம். ஒரு புதிய உங்கள் தொழிலிலே ஒரு வெற்றி கண்டால், ஒரு முன்னேற்றம் வந்தால், உன் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் நடந்தால் 4 பேருடைய எரிச்சலும் பொறாமையும் வரலாம், வந்து மோதலாம். ஆனால் நமக்கு பெருவெள்ளத்திற்கு ஒதுங்கும் அடைக்கலம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த பொறாமைகளும் எரிச்சல்களும் அவர்கள் பேசுகிற தேவையில்லாத வார்த்தைகளும் சாபங்களும் ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் உன்னை இரத்த கோட்டைக்குள் வைத்து பாதுகாப்பார். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த பொறாமையினால் பாதிக்கப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் பாதுகாவலராக இருக்கிறார். ஆமென்.
உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. மலை மேல் உள்ள பட்டணம் தம்பி, மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைவாக இருக்காதே, நீ மறைவாக இருக்காதே.